ஓம் மகாமாரீச வித்மகே சர்வசித்தி சதீமகி தன்னோ மாரி பிரஜோதயாது. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்று கரிநாள். இன்று மாலை மூன்று மணி இருபத்தி நாலு நிமிஷம் வரை நவமி திதியும் அதன் பின்னர் தசமி திதி உள்ளது. இன்று மாலை ஐந்து மணி பதினோரு நிமிஷம் வரை பூச நட்சத்திரமும் அதன் பின்னர் ஆயில நட்சத்திரமும் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. ராகுகாலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, நிதானம் பொறுமை தேவைப்படும் நாள். சனி வக்ரமா இருக்கிறது பெருசா விசேஷமாக இல்லை. கலைஞர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும். வியாபாரம் தொழிலில் சில தொல்லைகள் இருக்கும். பணவரவுல திருப்தியா இருக்காது. இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன், அடுத்த வாரம் தரேன், இப்படி தான் இழுபறியா இருக்கும். மாணவர்களுக்கு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. ஜாபை பொறுத்தவரையில், வேலையை பொறுத்தவரையில் அரசு ஊழியர்கள், அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் ஜாபில் இருக்கிறவங்க, டெம்பரரி ஜாபில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் கெமிக்கல், அயன், ஸ்டீல், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கும், வுட்டு மரம் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கும் அனுகூலமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. ரிஷபராசி என்பர்களே, பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும் நாள். குரு வந்து அதிசாரமாக இருக்கிறதுனால வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களோ கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் எஃபர்ட் போட்டிங்கன்னா சக்ஸஸ் உங்கள் கையில்.
மாணவர்களை பொறுத்தவரையில் லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் அனுகூலமாக இருக்கும். நண்பர்கள் வழியிலே சில நல்ல விஷயங்கள் நடக்கும். கடைசி நேரத்தில் அவன் தான் வந்து உங்களை காப்பாற்றுவான். ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டியிருப்பீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மிதுன ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்பு இருந்தால் தான் வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். சும்மா உழைப்பே இல்லாமல் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமா? அந்த அது வந்து பர்மனண்டாக இருக்காது. விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். Super market, departmental store, leather சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வச்சுருக்கிறவங்க, கார்மெண்ட் ஃபேக்ட்ரி நடத்துகிறவங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். பெண்கள் வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கான்சன்ட்ரேஷனோடு இருக்கணும். ஏன்னா நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி என்பர்களே, நல்ல செய்தி வருகின்ற நாள். குரு அதிசாரத்தால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அவருடைய பார்வையால் இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் நடக்கும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள், விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி கல்யாணம் ஃபஸ்ட்டு நமக்கு சரியாக வரல, செகண்ட் மேரேஜ், தேர்ட் மேரேஜ் சம்மந்தமான விஷயங்கள் ஓரளவுக்கு ப்ரோக்ரஸை தரும். காதல் சிலருக்கு கைகூடும். மாணவர்கள், பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருப்பவங்க, ப்ரொடக்ஷன் யூனிட் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, நிறைவான நாள். ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஸ்கின், டெர்மட்டாலஜி சம்பந்தமான பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளம்ஸ், அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆவீங்க. கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகலாமா, இந்த கம்பெனியில் எத்தனை வருஷம்தான் இருக்கிறது, வேறு கம்பெனி போகலாமா, அந்த மாதிரிலாம் மனசில் ஓடும். தசா தசா புத்தியை பார்த்து முடிவெடுங்க. அனுகூலமாக இருந்தால் ரிஸ்க் எடுக்கலாம்.
சோஷியல் மீடியா நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்க, மீடியா நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்க, ஆங்கராக, ஜேர்னலிஸ்டாக, நியூஸ் ரீடராக, V J, R J, D J, event management company நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கன்னிராசி அன்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். சுக்கிரன் நீசமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அலர்ட்டாக தான் இருக்கணும். ஆண்களுக்கு பெண்கள் வழியிலும் பெண்களுக்கு ஆண்கள் வழியிலும் சில தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து சேரும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. லாயராக இருப்பவர்கள், வக்கீலாக இவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. பிரயாணங்கள் நல்லபடியாக நடக்கும். Airport, harbour, airlines, travels and tours, harbour, railway இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவோ சர்வகாரியேஷு சர்வதா. ஸ்லோகத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. துலாம் ராசி அன்பர்களே, புரோகிரஸ் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். வேலையில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் பண்ணுறவங்க கவனமாக இருக்கணும். சேமிப்பு பற்றிய சிந்தனை வரும். சேவிங்ஸ் போடலாமா, ஆர்டி போடலாமா, எஃப்டி போடலாமா, மியூச்சுவல் ஃபண்டில் போடலாமா, உங்களுக்கு எது அனுகூலங்கிறது ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணணும். எல்லாருக்கும் எல்லாம் எல்லாமே செட் ஆகும்னு சொல்ல முடியாது. இல்லை ஒரு சீட்டு போடலாமா. நகை கடை வைத்திருக்கிறவங்க, அடகு கடை வச்சுருக்கவங்க, கோல்டு சில்வர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, money changer, money exchange, foreign exchange இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டியதை வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. விருச்சிக ராசி என்பர்களே, செலவுகள் குறையும் நாள். அப்பா கொஞ்சம் ரிலீஃப், செலவு குறைஞ்சி போச்சு. உங்கள் தசா தசா புத்தி அந்தர நல்லா இருந்தால் நான் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட business, hardware, electronics, mobile business பண்ணுறவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். தேவையில்லாத செலவை கொஞ்சம் குறைச்சிப்பீங்க. நான் எசென்ஷியல் ஐட்டம்ஸ். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. சகோதர வழியில் நன்மை உண்டு.
சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், நிலம், காணி, மனை, பூமி வாங்கணும், ஃப்ளாட்டு, அப்பார்ட்மெண்ட், இந்த மாதிரி முயற்சி எடுக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். சம்மந்தமான லோன் விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. தனுசு ராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொறுமை, நிதானம், அமைதி தேவை. யாராவது ஏதாவது வம்பிழுப்பாங்க, விட்டு கொடுத்து போங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக சில பிரச்சனைகள் நண்பர்கள் மூலமாக வந்து சேரும். யாருக்கும் பஞ்சாயத்து பண்ணுற விஷயங்களுக்கெல்லாம் போகாதீங்க. எவிடன்ஸ் கொடுக்கறது, விட்னஸ் சைன் போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள் சந்திராஷ்டம டைமில். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கவனம் தேவை. முடிஞ்சால் இரவு நேர பிரயாணத்தை தவிர்ப்பது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு சில பொறுப்புகளில் மாற்றம் வந்து சேரும். நன்மைக்குன்னு எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வழிபடுங்க, கஷ்டங்கள் குறையும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மகர ராசி என்பர்களே, திருப்தியை தரக்கூடிய நாள், சாட்டிஸ்ஃபேக்ஷன். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு டூர் போயிட்டு வரலாமான்னு பிளான் பண்ணுவீங்க. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல நியூஸ் வந்து சேரும். I T, B P O, call centre, telecom sector, automobile sector, mechanical செக்டரில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். ஷிப்பிங், லாஜிஸ்டிக் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவர்களுக்கும் அனுகூலமாக இருக்கும். மாணவர்கள் படிப்பிலே அக்கறை தேவை. Concentration is very very important. பெண்கள் நினைத்ததை சாதிப்பீங்க. ஆண்கள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குபேரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கும்பராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய தைரியம் வருகின்ற நாள். சரியோ தப்போ இறங்கி பார்த்துருவோம். மாணவர்கள் நண்பர்களால் உங்களுக்கு நன்மை உண்டு. இப்போ சப்ஜெக்டில் ஏதாவது டவுட் இருக்கும், உன் ஃப்ரெண்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவான் கிளியர் பண்ணுறதுக்கு. டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள் டீச்சராக, எஜுகேஷன் கன்சல்டண்ட்டாக, principal, H O D, dean, professor, lecturer இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். காதலர்களுக்கு காதல் கசக்கும், விட்டு கொடுத்து போங்க.
மளிகை வியாபாரம், பூ வியாபாரம், பழ வியாபாரம், காய்கறி வியாபாரம், ரைஸ் மில், ஆயில் மில் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். நர்ஸாக பணிபுரிபவர்கள், லேப் டெக்னீஷியன், ஃபிசியோதெரபிஸ்ட் இவர்களுக்கெல்லாம் சில பேருக்கு வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மீனராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். ஏழரை சனி நடந்தா என்ன, தசா தசா புத்தி நல்லா இருந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். Hospital, clinic, pharmacy, medical stores, pharma company நடத்துகிறவங்க, college, university, deemed university, coaching centre, training centre நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு வர வேண்டிய பாக்கிகளில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். காதலருக்கு காதல் இனிக்கும். ஆண்கள் பிரயாணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனம் ஓட்டுற போது ரொம்ப ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிரைவராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சுதர்சனாய வித்மகே ஹேதிராஜாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதயாது. காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. நன்றி, வணக்கம்.